நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சற்று முன் Pongal parisu தொடர்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு புதிய அறிவிப்பு வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகின்றன. அதோடு அரசின் பல நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கும் ரேஷன் கார்டு என்பது ஒரு முக்கியமான ஆவணமாகும். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு Pongal parisu தொகுப்பாக அரிசி, சர்க்கரை, கரும்புடன் சேர்த்து 1000 ரூபாய் ரொக்க பணம் வழங்கப்படும் என மக்கள் பெரிதும் எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் 1000 ரூபாய் ரொக்க பணம் கிடையாது என்று அரசு அறிவித்துவிட்டது. இந்நிலையில் Pongal parisu தொகுப்புடன் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 2000 ரூபாய் வழங்க உத்தரவிடக் கோரி சென்னை ஐகோர்ட்டில் பாஜக சார்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு Pongal parisu தொகுப்பாக அரிசி, சர்க்கரை, கரும்பு வழங்குறதுக்கு இருக்காங்க. இதோடு சேர்த்து 1000 ரூபாய் வழங்குவாங்கன்னு சொல்லிட்டு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா 1000 ரூபாய் பணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்நிலையில் 2000 ரூபாய் ரொக்க பணம் வழங்கணும்னு சொல்லிட்டு பாஜக சார்பில் வழக்கு தொடரப்பட்டிருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.